பேர் அன்னலட்சுமி. நான் மதுரையில் திருமங்கலத்துலேருந்து வர்றேன். எனக்கு வந்து வயசு ஐம்பத்தி மூணு. எனக்கு பேக் பெயின் தான் சார் ரெண்டு வருஷமாகவே இருக்குது.
ரெண்டு வருஷமா இருந்தது.
ஆ
இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுச்சா?
ஆ பரவாச்சு. ஆ தசைப்பிடிப்பு ரொம்ப இறுகலாக இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் நடந்தாலே கவ்வ ஆரம்பிச்சிடும், நடக்க முடியாது.
இப்போ நல்லா நடக்கிறீங்க.
இப்போ நல்லா நட
உங்களுக்கு உட்கார்ற இடத்துல அந்த பட்டெக்ஸ் அந்த குளூட்டியல் ஏரியால ரொம்ப பிடிப்பு இருந்தது.
ஆ ஆ பிடிப்பெல்லாம் ஓரளவு பரவாயில்ல, சரியாயிடுச்சு.
இப்போ அந்த பிடிப்புலாம் ஓரளவு பரவாயில்லைங்களாம்மா? மத மதப்பு எவ்வளோ நாளாக உங்களுக்கு இருந்துச்சு?
அது ரெண்டு வருஷமாக இருந்துச்சு. படுத்தா கூட கால் ஒரே குடைச்சலாக இருக்கும்.
ரெண்டு வருஷமா.
ம் இப்போ இல்லை, அதில் இல்லை.
இப்போ இப்போ மத மதப்பு இருக்கப்ப இல்லை. எரிச்சல் இருந்திருக்குமா உங்களுக்கு?
ஆ ஒரு ஒரு வருஷமாக இருந்துச்சு.
எவ்வளோ நாளாக இருந்தது எரிச்சல்?
அது ரொம்ப அந்த இந்த கால் பிடிப்புக்கே இருந்துச்சு.
ஒரு இப்போ அந்த எரிச்சல் எதுவும் இல்லை.
இது இல்லை, முழங்கால் வலி எண்பது பர்சன்ட் சரியாயிடுச்சு. ஆ நட நல்லா இருக்குங்க சார்.
இங்கே எதுவும் உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் கொடுத்தாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க சார்.
இங்கே என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்கம்மா?
லேசரு, ஃபிசியோதெரப்பி நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க.
ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் இந்த எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுங்கம்மா, திருப்பி இந்த பிரச்சனை வராதுங்கம்மா.
எக்ஸசைஸும் கொடுத்தாங்க. சரிங்க சார். சரிங்க சார். எனக்கு வந்து ரெண்டு வருஷமாக டிஸ்கில் பல்ஜாகி வலிச்சது, மூட்டு வலி, ஃபிட் ஃபிட்னஸ் அது ரொம்ப இறுகலாக இருந்துச்சு கால். அது இங்கே வந்தோடனே ஃபிசியோதெரப்பி நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரியாயிடுச்சு.